மாலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதி நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சார் என்ன சார் காத்தாலேருந்து லைவ் போடாமல் கழட்டிட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? செம்ம டயர்ட் ஆகிடுச்சு வாழ்க்கையில். நிச்சயமாக பரிகாரம் சொல்லாத, நிச்சயமாக money attraction, பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான விஷயத்தை, பண மன வரக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய பணத்தை உங்கள்கிட்ட வர வைக்கக்கூடிய விஷயத்த டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயா நேற்று செம்மையாக கிளாஸ் எடுத்தாங்க. சார் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக நான் நேற்று அந்த கிளாஸுக்குள்ளே உள்ளே போகவே இல்லை. உள்ளே இன்ட்ரோடக்ஷன் கொடுத்து நான் வெளியே வந்துட்டேன். ஏன்னா நம்ம வந்து ராமானுஜர் மாதிரி அது ஏதாவது சொன்னார்னா, சார் சொன்னார்னா அது அப்படியே தலை வெடிச்சு போயிடும். நான் அப்படியே யூடியூப்பில் சொல்லுவேன். அதனால் நான் உள்ளேயே போகல. ஆக்சுவலாக செம்மையாக கிளாஸ் நடந்துச்சு, ஒரு பெரிய மாற்றம். நீங்கள் வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நிச்சயமாக பயிற்சி கற்றுக்கலாம். இப்போ ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் பயிற்சி வகுப்பு வந்து 3வது கிளாஸ் நடக்க போகுது. பயிற்சி வகுப்பு 3 எங்கே சார் நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சென்னையில் நடக்க போகுது சார். சென்னை மக்களுக்காக பெரிய லெவலில் சென்னையில் அகாடமியில் கிளாஸ் நடக்க போகுது. அது வந்து தேதி பார்த்திங்கன்னா அதாவது மே மாதம் 30, 31, 1, 2 சார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தென்காசியில் வந்து 13, 14, 15 சார். சார் என்ன சார் 13, 14 15னா அதான் செகண்ட் சாட்டர்டேங்கிறதுக்காக நிச்சயமாக ஒரு 13, 14, 15 தேர்ந்தெடுத்துருக்கோம். 13 வந்து ஆக்சுவலாக சைட் விசிட்டு, 14ஆம் தேதி அண்ணனோட கிளாஸு. 14ம் 5 தான் இப்போ கிளாஸ் அட்டன் பண்ணுற மாதிரி நான் ஏற்பாடு பண்ண போகிறேன். ஒரு பெரிய மாற்றம் அண்ணன்ட்ட கேட்டு தான் சொல்லணும். அவர் என்ன சொன்னாலும் தெரியல. மணி ஒர்க் ஷாப் வந்து அடுத்தது வந்து சூப்பரான கிளாஸ் லெவல் 1 நிச்சயமாக ஒரு பெரிய மாசான விஷயம். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து சார் நான் கடனோட இருக்கேன் சார், நான் பெரிய ப்ராப்ளத்தில் போய் மாட்டிக்கிட்டேன் சார் அப்படிங்கன்னு மனம் வெந்துருச்சிங்க, இதாகிட்டீங்கன்னா பணத்தை எப்படி தக்க வைக்கணும், பணத்தை நம்மளை நோக்கி எப்படி வர வைக்கணும், சிம்பிளான டிப்ஸு, செம்ம டிப்ஸு. உண்மையில நான் போய் நேற்று கிளாஸ் அட்டன் பண்ணவே இல்லை. நேற்று நான் கிளாஸில் ஸ்டார்ட் பண்ணி விட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் அண்ணன் வந்ததுக்கப்புறம் நான் வெளியே வந்துட்டேன்லாம். ஏன்னா அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ணன் நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்கள், பயங்கரமான விஷயங்கள், நானே வெளியே வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போதான் பெரிய விஷயம். அப்போ நம்ம நிச்சயமாக என்ன பண்ணணும், ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுக்கணும் முதல் விஷயம். ரெண்டாவது money attraction கிளாஸ். சார் இதில் ஒரு ரூபா கூடியும் எங்கள் தலைவனுக்கு ஒரு ரூபா கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன் சார். இது அவ்வளோ பணமுமே அவர் வந்து சென்னை அன்னதானத்துக்கு தான் பணம் எடுத்துக்கிறாரு. அதான் அன்னதானம், எங்கே விட அன்னதானம் பண்ணுவாங்க.
திருச்செந்தூர் அன்னதானமோ காளிமலையோ எங்கேயோ சம்திங் எக்ஸ்ஆர். ஆனால் சென்னை அன்னதானத்துக்கு தான் பேசிக்காக போகுது. ஒரு பெரிய மாற்றம். சென்னையில் அன்னதானம் என்னைக்கு அண்ணன் முத முதல்ல தொடங்கினாரோ அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய மாற்றம். நீங்களும் நிச்சயமாக உங்கள் ஊரில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு 2 பேர்த்துக்கு சாப்பாடு கொடுங்க. அது 2 4 ஆக்குங்க, 4 8 ஆக்குங்க, 8 10 ஆக்குங்க. இது மாதிரி உங்கள் ஏரியாவில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்னா அங்கே போய் ஒரு புளி சாப்பாடோ இல்லை ஒரு தயிர் சாப்பாடோ இல்லை ஒரு எலுமிச்சம்பழ சாதமோ புரட்டிட்டு போய் கொஞ்சம் போடுங்க. இல்லை என்னால் முடிஞ்ச ஒரு பொங்கல் சாம்பார் ஊற்றுங்க. ஏதோ ஒன்று பிறர் பசியை ஆற்றுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும் நிச்சயமாக. நான் சொல்லக்கூடிய பதிவில் ஆண்டாள் வாஸ் அகாடமி வந்து திருப்பியும் மே 30ஆம் தேதி, 31ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி. ஆக்சுவலாக இது ஒரு 4 நாள் கிளாஸு. அதுக்கப்புறம் 13, 14, 15 சார். இப்போ சார் நான் சொக்கு சார் கிளாஸுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் 14, 5மே வரலாம் சார். சூப்பராக இருக்கும். நான் உண்மையிலே சொல்கிறேன், அட்டகாசமாக இருக்கும் sir. Sir human behaviour sir, ஒரு மனிதன் எப்படி நடந்துக்கணும். நானே இன்னும் மாறணும் சார். நானே டம்மியாக தான் சார் இருக்கேன். ஒரு விஷயம் சொல்கிறாங்க, வாயை திறக்கக்கூடாதுங்கிறாங்க, நம்ம வாயை திறந்து பேசாமல் இருக்க முடியல. இந்த கற்றுக்கிறத நானே கற்றுக்கணும் சார். இதுதான் உண்மை சார். அப்போ நம்ம என்ன நிறைய கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது உலகத்தில். நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம யாரும் மாறு தட்டிக்கெல்லாம் முடியாது. வாழ்க்கையில் தினமும் புது புது விஷயங்களை, புது புது பதிவுகளை இயற்கை கொடுத்துக்கிட்டே இருக்குது, universe தந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஏற்றுக்கிற பக்குவம் தான் வேணும். எல்லாமே நமக்கு தான் தெரியும், நம்ம தான் பெரிய ஆளுன்னா நம்ம மாறு தட்டக்கூடாது. எவ்வளோ சொல்கிறாரு நம்ம கேட்கல, ஆனால் மாறிடுவேன் ஆக்சுவலாக. அப்போ இதுதான் என்னது ஹியூமன் பிஹேவியர். அப்போ நல்ல விஷயம் லெவல் 1. அதுக்கப்புறம் மாதம் லெவல் 2 நடக்கும் பாருங்க. செம்மையாக 5 ஸ்டார் ஹோட்டல் தான் சூப்பராக லெவல் 2. செம்ம தலைவனை வந்து கோட் சூட்லாம் போட்டுக்கிட்டு செம்ம கிளாஸு. ஆமாம், வேறு லெவல் தான். யோசனை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக பயிற்சி வகுப்பில் கற்றுக்குங்க. இந்த ஆண்டாள் வாஸ் அகாடமியில் யாருக்குமே அதாவது பரிகாரம் சொல்ல மாட்டோம். வீடு எப்படி கட்டித்தரணும், வீடு எப்படி டிராயிங் போடணும், அதே மாதிரி சைட் விசிட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிற காமிக்கிறதுலேருந்து எல்லா விஷயமும் இருக்குது. நிச்சயமாக நல்ல சாப்பாடு, நல்ல ரூம் போட்டு சூப்பரான விஷயம். நிச்சயமாக வாங்க, ஒரு பெரிய லெவலில் மேசிவாக வந்து கலந்துக்குங்க, நல்லாயிருக்கும் நிச்சயமாக. நம்ம ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னா இது போன்ற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் நல்லது தானே. யூடியூப்பில் எங்கே பார்த்து நீங்கள் திறந்தாலும் நான் வந்து திருப்பிடுவேன், நான் கலட்டிடுவேன் அப்படிம்பாரு. பெரிய அப்பாட்டக்கர் மாதிரி. அவர் சொந்த வீடே இருக்காது, ஒரு வாஸ்துப்படி சொந்த வீடே இருக்காது. அவர் அடிச்சு விடுவார். எனக்கு நியூமராலஜி தெரியும், எனக்கு பிரமிடு போட தெரியும், நான் வந்து பேரில் மாற்றுவேன். என்னத்தை மாற்ற முடியும்? ஒன்றும் மாற்ற முடியாது. நான் டிகிரியில் திருப்புவேன் பாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா காப்பர் கம்பி ஃபுல்லாக வீடு முழுக்க போட்டு வேலை செய்யும், மாற்றுவேன் அப்படிம்பார். இன்னொரு குரூப்பு நான் டிகிரியில் திருப்புவேன், வெளியில் வந்து நிலம் மாதிரி வைப்பேன், அந்த இதை வீடை திருப்புவேன். எப்படி திருப்ப முடியும்? இதெல்லாம் டிகிரியில் திருப்பன்னா ஊரே திருப்ப முடியுமா டிகிரியில்?
எல்லாம் ஏமாத்துற வேலை. இந்த விஷயத்தை ஒழுங்காக கற்றுத்தரதான் நம்ம ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட பெரிய ஸ்பெஷலு. நிச்சயமாக வாங்க, கற்றுக்குங்க. எங்கேயுமே ஏமாந்துடாதீங்க தயவுசெய்து. நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு மனை வாங்கணுமா, எப்படி வாங்கணுங்கிற விஷயத்த சொல்லித் தருவோம். அதே மாதிரி வீடு கட்டணுமா, எப்படி கட்டணுங்கிற விஷயத்த சொல்லித் தருவோம். ஒரு பெரிய விஷயம், அமேசிங்கான விஷயத்த எளிமையாக புரிகிற மாதிரி உங்களுக்கு புரிகிற வரைக்கும் நாங்கள் பொறுமையாக நாங்கள் டீச்சிங் பண்ணி தருவோம். ரொம்ப பெரிய விஷயம். நான் ஒரு பக்கத்து டீச்சிங் பண்ணாலும் மனோகர் ஒரு பக்கத்து டீச்சிங் பண்ணுவாப்புல. அதை விட ரெண்டு பேரும் எங்களை தூக்கி சாப்பிட என்னுடைய குருநாதர் வந்து டாக்டர் ஆண்டாள் பீச் உங்களை ஏன் சூப்பராக கிளாஸ் எடுப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம இன்றைக்கி எதை நோக்கி ஓடணுங்கிற எண்ணம் இல்லை, எதையோ நோக்கி ஓடுறோம் எல்லாருமே. அதாவது எதாவது திறந்தா எதையாவது சொல்லிவிடுவாங்க, அப்புறமேலு மன கஷ்டமாக போயிடுது. அப்போ நிச்சயமாக என்ன பண்ணணும், தன்னம்பிக்கை தான் பெரிய விஷயமே ஒழிய நீங்கள் வந்து தடுமாறாமல் நிச்சயமாக கிளாஸ் வந்து கற்றுக்குங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், ஒரு பெரிய விஷயந்தான். அந்த பெரிய விஷயத்த தெரிஞ்சுக்கிறது தான் நல்ல விஷயம். இப்போ என்னுடைய தோழி ஒருத்தவங்க கேட்டாங்க, அதாவது நேற்று ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக என்னுடைய பாப்பாவுக்கு இதே டவுட்டான். என் பாப்பா வந்து வீட்டில் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, நிச்சயமாக ஒரு வீட்டில் வெளியில், வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்ட்லேயோ அல்லது மொட்டை மாடியிலையோ வடகிழக்கு மூலையிலேருந்து ஒரு கயிறு எடுத்து, அதாவது துணி காய போடுறதுக்கு கொண்டு போய் தென்கிழக்கில் கட்டியிருக்காங்க கம்பியை போட்டு. இதே மாதிரி என்னுடைய தோழி வீட்லேயும் ஆக்சுவலாக வடகிழக்கு மூலையிலிருந்து தென்கிழக்கு மூலை வரைக்கும் நேராக என்ன பண்ணுறது, துணி காய போடுற வரைக்கும் ஈஸியாக இருக்கும். எப்படின்னா வெளியில் காமன் டாய்லெட் இருக்கும், அப்படியே துவைச்சி கொண்டு வந்து டக்குன்னு அதில் போட்டுருவோம். எங்கள் வடகிழக்கு சைடில், கிழக்கு சைடில். ரெண்டாவது இன்னொரு ஆப்ஷன் அப்படின்னா இன்னொன்று எப்படின்னா, வடகிழக்குலேருந்து நேராக தென்கிழக்கு இந்த துணி துவைக்கிற கொடியை கட்டுறது. சார் துணி துவைக்கிற கொடி குடிமா சார் இருக்கா சார் வாஸ்து அப்படின்னா, வாஸ்து அப்படி கிடையாது சார். ஒரு வீட்டை வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க, ஒரு வெயிட்டை போடுறீங்க. ஈர துணியை கொண்டு போய் எங்கே போகிறீங்க, கிழக்கில் போடுறீங்க, வடக்கில் போடுறீங்க. இதுதான் பேசிக்கங்க. அப்போ கிழக்கில் வந்து நீங்கள் வடகிழக்கு மூலையில் போய் ஒரு பூவை போட்டு தண்ணியை ஊற்றி வச்சா பணம் வருமானு கேட்டால் பணம் வராது. அந்த இடத்துல தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ தண்ணியை வேஸ்ட் பண்ண வரும், நிச்சயமாக பணம் வராது. ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன பண்ணணும், இதுதான் விஷயம். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, என்னுடைய தோழி வீட்டில் வேலைக்கு போயிட்டு வந்து ராத்திரி தான் துணி துவைப்பாங்க. ராத்திரி துணி துவைச்சு காய வைக்கிற பழக்கம் ஒரு தவறான பழக்கம். ஒரு வாரம் துணியை சேர்த்து வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு ஒரு நாள் மட்டும் துவைப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமை. இது சரியா சார்? நிச்சயமாக தவறு. கந்தலானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி, அவ்வளோதான் விஷயம். நம்மால் முன்னோர் சொன்ன விஷயம் தான்.
கந்தலானா என்ன சொல்கிறான்? கசக்கி கட்டுறா, கூழானாலும் குளிச்சுட்டு குடிடா அப்படிங்கிறான். நம்ம எல்லா பண்பாடு பழைய பழக்க வழக்கங்களை, நம்ம முன்னோர்கள் பழக்க வழக்க முறைகளை நம்ம எல்லாருமே மறந்துட்டோம். இன்னைக்கு உண்மையான சொல்கிறேன், மறந்துட்டு நம்ம எப்படி பண்ணுறோம்? ஐரோப்பா கலாச்சாரம், ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, அப்புறம் வந்து நல்லா நம்ம என்ன சிக்கனு, கிரில்மா சிக்கனு, அந்த கோழியை வந்து சக்கரத்தில் சுத்த விடுறது, அது சரியா சார்? அது தவறு. நான் சொல்லுவேன். நீங்கள், நான் இப்போ மத்திய பிரதேஷ் போயிருந்தேன். அந்த மத்திய பிரதேஷ் போயில தமிழ்நாட்டில் இருக்கிற பிராய்லர் சிக்கன் மாதிரி எங்கேயுமே விற்கல. இப்போ நான் மத்திய பிரதேஷ் போய் ஒரு வாரம் ஜேர்னி பண்ணியிருந்தேன். நானும் என்னோட ஒரு நண்பரும் போயிருந்தோம். ஆக்சுவலாக ஒரு மிலிட்ரி ஆர்மி மேனு. ரெண்டு பேரும் போவேல அவர் சொல்கிறாரு, சார் மத்திய பிரதேசில் பாருங்கள் சார், இங்கே வந்து இந்த சிக்கன் கடையே இல்லை பாருங்கள் சார், எல்லாம் பெண்கள்லாம் கீழே காலில் பாருங்கள் சார் தண்டை போட்டிருக்காங்க, பெண்கள்லாம் தண்டை போட்டிருக்காங்க, பெரிய பெரிய தண்டை, தலையை மூடிட்டு இருக்காங்க எல்லாருமே. அப்போ நம்ம ஊரில் பாருங்கள், பக்கத்து கடைக்கு பக்கத்து கடை என்ன போடுறாங்க? சிக்கன். என்ன சிக்கனு? விதவிதமான சிக்கன். அந்த சிக்கனில் அந்த கோழியை, முழு கோழியை சுத்த விடுறது, அந்த கோழியை அறுத்து இது பண்ணுறது, நிறைய ஷவர்மா, அப்புறம் என்னென்னமோ வந்துருச்சு. நம்ம எல்லாத்தையும் அடித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். உண்மையாக நம்ம சிக்கன் சாப்பிட்றோம். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஒரு ஆடை வளர்க்குறீங்க, நல்லா வெட்டி சாப்பிட்றீங்க. ஒரு கோழியை வளர்க்குறீங்க, நல்லா வெட்டியை சாப்பிட்றீங்க. உங்கள் வீட்டில் பல்லியும் தான் வளருது. அந்த பல்லியை வெட்டி பல்லி தண்ணிக்குள்ளே விழுந்துச்சுன்னா அப்படியே குடிப்பீங்களா? யோசனை பண்ணி பாருங்க, குடிப்போமா? சரிங்க சார், பல்லியை வேணாம், எறும்பு விழுந்துருச்சு சார், எறும்பு விழுந்தா சாப்பிடுவோமா நம்ம? சார் எறும்பு விழுந்தா சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம்ல. ஈ உழுவுது, சாப்பிட்றோமா? ஐயோ ஈ விழுந்துருச்சு, கொசு விழுந்துச்சு, அப்படியே அந்த ஒரு டம்ளர் தம்பி ஒரு சொம்பு தண்ணியை கொண்டு போய் கீழே ஊத்துறோம்ல. அப்போ கொசுவுக்கு ஈக்கு எறும்புக்கு உள்ள விஷயம் ஏன் நம்ம இந்த பிராய்லர் சிக்கனுக்கு இல்லை? இந்த பிராய்லர் கோழியை சாப்பிட்டுட்டு பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவசர அவசரமாக ஏஜ் வரங்காட்டியுமே வயசு வரங்காட்டியுமே என்ன ஆகிறாங்க, பூப்பு நீராடுறாங்க, அதாவது பெரிய மனுஷன் ஆயிடுறாங்க. ரொம்ப கஷ்டம் தானே வாழ்க்கையில். அப்போ எல்லாமே பருவத்தில் செய்யணும்னா நம்ம என்ன, பழைய கால நம்ம தாத்தன் பாட்டன் சொல்லி விஷயத்த மறந்துட்டாங்க. இந்த தாத்தன் பாட்டன் சொல்லி கொடுத்த விஷயத்த மறந்ததுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி நம்ம நோயோடு வாழ்கிறோம். இதுதான் உண்மை. காத்தலாங்கட்டி தூங்கி எழுந்துச்சு என்ன பண்ணாங்க நம்ம முன்னோர்கள்லாம், அழகாக என்ன பண்ணாங்க சொல்லுங்கள்? நல்ல நீராரம் முத நாள் ஊற்றின பழைய சாதத்தை தண்ணியை சாதத்தை வச்சு எழுந்துச்சு குடிச்சிட்டு போனாங்க. சூரியன் வர்றப்ப சாப்பிட்ருவாங்க. மத்தியானம் கரெக்டாக 12 மணி ஜம்முன்னு சாப்பிட்ருவாங்க. சாயங்காலம் சூரியன் மறைறதுக்கு முன்னாடி சாப்பிட்ருவாங்க.
நல்லா வாழ்ந்தாங்க. நல்ல பாட்டி, எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்க, பக்கத்து வீட்டில் கேணி இருக்கும், நல்லா 100 குடம் தண்ணி அரைச்சி கொண்டு வந்து ஊற்றுவாங்க. எங்கள் அத்தை, எங்கள் அப்பாவோட தங்கச்சி, எங்கள் அத்தை தண்ணி அடித்து ஒரு எங்கள் மில்லில் போய் ஒரு மில்லில் போய் தண்ணி தொட்டியில் கொண்டு போய் ஊற்றுனா 4 குடம் ஏதோ ஊற்றுனா 1 பைசா தருவாங்க. 4 குடம் அடித்து கொண்டு போய் கேணியிலேருந்து ஊற்றுவாங்க 1 பைசாவுக்கு. அது மாதிரி 500 குடம் அடித்து கொண்டு போய் ஊற்றுவாங்க பணம் சம்பாதிக்க. நல்லா இருந்தாங்க வாழ்க்கையில் எங்கள் அத்தை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் இன்றைக்கி? நம்ம ஒய்ஃப் என்ன கஷ்டப்படுதுன்னு ஏசி டக்குன்னு சுவிட்சை போட்டால் ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு. மோட்ரு சுவிட்சு தண்ணியை போட்டால் மேலே டேங்க்கில் இருக்குது. இப்போ சுவிட்சே போடுறதில்ல, நம்ம வாஸ்துப்படி இந்த ரூலையும் மாற்றியாச்சு. ஆட்டோமேட்டிக் மோட்ரு போட்டால் எங்கே போகும்? சொங்கின்னு மேலே தண்ணி போகும். அப்போ இதுதான் விஷயம். அப்போ நம்ம உடலை வருத்திக்க போது நம்ம உடல் வந்து வேக்காமல் நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்போ நம்ம உடம்பை நிறைய பணம், அதாவது உணவு பழக்க வழக்கங்கள், நம்ம வார்த்தைகள் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே மாறி போயிட்டோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ண வேணாம். நிச்சயமாக நம்ம ஒரு மனிதன் வாழ்கிற வாழ்க்கையில் எல்லாருக்கும் பிரச்சனைகள் உண்டு. இந்த வாழ்கிற வீட்டில் பிரச்சனை இல்லாத வீடே கிடையாது. வாழ்வாங்கு வாழணும், செல்வத்தோடு வாழணும், எல்லாருமே நல்ல நிம்மதி நிறைவாக வாழணும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் ஆண்டாள் வாச அகாடமியில் நிச்சயமாக பயிற்சி வகுப்புவாங்க, ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மே மாதம் 30ஆம் தேதி, 31ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா 13, 14, 15 தான் சார் கிளாஸு. சார் நீங்கள் இந்த கொடியை சொன்னீங்களே சார், அதை சொல்லவே இல்லை சார். இந்த கொடியை ரிசல்ட் வேணும்னா ஆண்டாள் வாச அகாடமியில் தான் சொல்லித் தருவேன். இனிமேல் அப்படி தான் ரூல் ஆஃப் the கேமே அப்படி தான். அப்போ வடகிழக்கில் கொடி கட்டலாமா, தென்கிழக்குலேருந்து வடகிழக்கில் கொடி கட்டலாமா, அதே மாதிரி வடமேற்குலேருந்து வடகிழக்கில் கொடி கட்டலாமான்னா நிச்சயமாக ஆண்டாள் வாச அகாடமியில் கிளாஸுக்கு வாங்க, நிச்சயமாக பயிற்சி வகுப்பில் சொல்லித்தரேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.